Astro Divine நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandi, Sivakasi. அதாவது இந்த தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி எண்டா பாயிண்டில் வந்திருக்கோம். எல்லாருக்குமே நன்மை கிடைச்சிருமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் பல போராட்டங்களை பல பிரச்சனைகளை சந்தித்த ராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமானவே இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து அது இந்த நவம்பர் மாதத்துல இருந்தால் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க அத்தனை விதமான விஷயங்களும் இந்த நவம்பர் மாதத்தில் நம்முடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னா கொஞ்சம் பிரித்து கொடுக்க போகுது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான், அதற்கு பிறகு குரு பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, இது முடியவே முடியாது, இது எப்படி சமாளிப்பது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டு இருப்பவர்களுக்கு பாரத்தை சுமக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நவ கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதத்தில் பதினேழாம் தேதிக்கு கரெக்டாக விருச்சிக ராசிக்குள்ளே போயிறாரு. ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. பதினேழாம் தேதி தான் பல நபர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, எதிர்பார்த்த அத்தனை விதமான விஷயங்கள் நடக்க போகிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முயற்சிக்கான அற்புதமான மாதம். இப்ப எடுக்கிற முயற்சி நீங்க கிட்டத்தட்ட ஒரு கடந்த காலங்கள்ல எப்பயோ எதிர்பார்த்தீங்க பாத்தீங்களா, ரொம்ப நாளா இதை முடிச்சு காட்டி நான் வெற்றி பெற்றுவேன்னு சொல்லி கடின முயற்சி எடுத்துட்டு ஐயோ முடியலைங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எதை எடுத்தாலும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பேசாம வச்சிருங்க, இருக்கிற வேலையை பார்த்துட்டு அப்படி தலையாட்டு பொம்மை மாதிரி இருந்துருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்தாங்கல்ல, அந்த நிலைமையெல்லாம் தூக்கி எறிஞ்சிரு. நீங்கள் இப்போ முயற்சி எடுங்க. உங்களுடைய முயற்சியில உங்க கூட இருக்க அத்தனை பேருமே அப்படியே பிரமிச்சு பார்ப்பாங்க உங்களை. ஆனால் நம்ம செய்ய மாட்டான்னு நினைச்சோம், இந்த பொண்ணு செய்யவே செய்யாதுன்னு நினைச்சோம், எப்படி இந்த பொண்ணு எல்லாரையும் வச்சு செஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய தனித்துவம் இந்த நவம்பர் மாதத்தில் உறுதி செய்யப்பட போகிறது. இந்த நவம்பர் மாதத்துல மட்டும் உங்களுக்கு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு புத்தியுக ஒரு என்ன சொல்றா எனர்ஜிங்கிறது எப்படி வருதுன்னு தெரியாது. நீங்கள் அப்படியே யோசித்து யோசிச்சு பார்ப்பீங்க, நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். நம்ம அப்படியே இந்த மாதம் ஏன் நம்ம இவ்வளோ ஸ்பீடாக இருக்கோம், ஒரு வேலையை எடுத்தால் சட சட சடன்னு முடிக்கிறோமே, எப்படி இதெல்லாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாம் தேதிக்கு மேலே நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க நவம்பர் மாதத்தில் ஒன்பதாம் தேதிக்கு மேலே முடியாதுன்னு எந்த வார்த்தையும் உபயோகப்படுத்தாமல் உங்களுடைய தனித்துவம் என்ற செயல்பாடு மூலமாக சிறப்பாக செஞ்சு முடியும். ஒன்பதாம் தேதி தான் உங்களுடைய பெஸ்ட் ஆஃப் கான்செப்ட். ஒன்பதாம் தேதி வந்து நீங்கள் ஸ்பீடு தான், எதனால் ஸ்லோங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. இது வந்து உங்களுடைய கற்பனை ஆற்றலுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்படியே ஒரு விஷயத்த டெப்த்தாக போய் யோசி, சாதாரணமாலாம் யோசிக்க மாட்டீங்க. டெப்த்து இது இதோட கடைசி பாயிண்ட் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். சும்மா அப்படியே தொட்டேன், அப்படி லைட்டாக பார்த்தேன், முடிச்சிட்டேன் அப்படிலாம் கிடையாது. டெப்த்தாக போய் இதில் உள்ள ப்ளஸ் என்ன, இதில் உள்ள மைனஸ் என்ன, இது எப்படி செஞ்சால், இது எப்படி மாற்றினா, இது எப்படி வெற்றி வரும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான செயல்பாடு உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ் பண்ணிடுறீங்கன்னா, உங்களுடைய தனித்துவத்தை பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்துறீங்க. அப்போ நீங்கள் பகிர்ந்து கொடுக்கும்போது அவங்க ஏற்கனவே ஒரு அறுபது சதவீதம் ஒரு எனர்ஜியோடு இருப்பாங்களா, உங்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக காப்பி அடித்து இந்த பென்ட்ரைவை சொருவி எப்படி சிஸ்டத்தில் உள்ளதெல்லாம் லேப்டாப்பில் உள்ளதெல்லாம் அப்படியே காப்பி பண்ணி எடுப்போம். ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து அப்படியே பென்ட்ரைவ் சொல்கிற மாதிரி உங்கள்கிட்ட பாசத்தை கொடுத்துட்றாங்க. பாசத்தை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் பிரமிச்சு போயிருங்க. நம்ம மேலே ரொம்ப பாசம் வைக்கிறோம், நம்ம உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரமிச்சு போயிருங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுறீங்க. அதான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட காப்பி எப்படி காப்பி பண்ண முடியும்னு காப்பி பண்ணிட்டு நீங்கள் போய் அங்கே டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க பேஸ்ட் பண்ணி முடிச்சிடறாங்க. ஸோ இதில் தான் தள்ளும். அப்போ இந்த மாதம் அதற்கான சூழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய எந்த செயல்பாடும் உள்ளே வரவே முடியாது. நோ என்ட்ரி அப்படின்னு ஒரு போர்டு வச்சிடலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும், பேரிக்கேடை போட்டு லாக் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் உங்களுக்காக உங்களுடைய முயற்சிக்கான சிறப்பான நாளாக, சிறப்பான ஒரு மாதமாக நீங்கள் உறுதி செய்ய போறீங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த மாதம் இறுதிக்குள்ள நீங்க என்ன டேட்டை ஃபிக்ஸ் பண்ண போறீங்கன்னு உங்க சுய ஜாதகம் முடிவு பண்ணும். இது கோச்சார கிரகத்துடைய அமைப்பு. இதை தாண்டி உங்க சுய ஜாதகம் இருக்குல்ல, நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தேதியில பிறந்திருப்பீங்க. அஞ்சாம் தேதி பிறந்தவங்க இருப்பீங்க, பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்க இருப்பீங்க, அப்படின்னு ஒவ்வொரு டேட்லேயும் இருக்கலாம். மேபி நான் ஒரு ரெண்டு டேட் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ மற்ற மாதங்கள் வருடங்களில் லக்ன ரீதியாக ஸோ இந்த மாற்றங்களை வச்சு கிட்டத்தட்ட ஒன்பதாம் தேதியிலிருந்து மந்த் எண்டுக்குள்ளே நீங்கள் எப்போ பாயிண்டை டச் பண்ணுவீங்கன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியாது. என்னடா நம்ம திடீர்னு கரெக்டான ஒரு பொசிஷன் பண்ணிட்டோமே அப்போ நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கு. காதல் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காதலை பல தடவை அடி வாங்கினாலும் சரி, அதை பலபடியும் செய்யணும்னு நினைக்கிறது நம்மளுடைய கன்னிராசி. அப்போ உங்கள் காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? காதலில் ஒரு மகிழ்ச்சி இருக்கா? காதலை சொல்லலாமா? இந்த மூணு வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை, காதலில் மகிழ்ச்சி உண்டு. இந்த மாதம் மட்டும் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக புன்னகையோட அப்பாடி லவ சொல்லிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், அம்மா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி செயல்படுத்தலாம். ஓகேவா? ஆனால் அந்த பாஸு ஒரு காலேஜ் முடிக்க தண்டியும் கொண்டு போகுமா நான் டிகிரி முடிச்சிட்டேன், என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு போமாங்கிறத உங்கள் சுய ஜாதகம் நிர்ணயம் பண்ணும். அது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் டென்த்தில் பாஸ் ஆகிட்டீங்க, டுவெல்த்தில் பாஸ் ஆகிட்டீங்கன்னு சொல்கிற மாதிரி என்ன செய்யலாம், காதலில் இந்த மாதம் பாஸ் ஆகிட்டேன், நான் என் லவ்வர்கிட்ட சொன்னேன், என் லவர் ஏற்றுக்கிட்டாங்க, என் கூட பாசமாக இருக்காங்க, என் கூட பேசுகிறாங்கன்னு கன்னிராசி பெண்களும் சொல்லலாம், கன்னிராசி ஆண்களும் சொல்லலாம். கல்யாணம் முடித்தவங்களும் தன்னுடைய மனைவியை நேசிக்கலாம், கல்யாணம் முடித்தவங்க தன் கணவனை நேசிக்கலாம். காதலுங்கிறது உறவுகளுக்குள் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அப்போ அந்த காதலில் சிறு வயதில் காதலுங்கிறது வேற, வாழ்க்கையில் வாழ்கின்ற காதல் வேறு. ஓகேவா? ஸோ இதை வந்து செயல்படுத்தும் போது வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதத்தில் இதை மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் நிதானமாக செல்லுங்க. ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா ஹெல்மெட் போட்டுக்கோங்க, இன்சூரன்ஸு கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, ஆர்சி புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, வண்டிக்கு பெட்ரோல் இருக்கான்னு ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே பந்தாவாக ஜம்முன்னு கிளம்பி உட்காந்து போய்கிட்டே இருப்பீங்க, சட்டாக் பெட்ரோல் இல்லாமல் போயிடும். அடடா பெட்ரோல் இல்லாமல் போச்சே, அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் காத்து. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா சூப்பராக போகலாம். வீலிங் பண்ணாமல் உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக போகிற கன்னிராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே பிரச்சனை இல்லை. அதனால் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போனால் வாழ்க்கையில் வெற்றி மகிழ்ச்சி என்பது பக்கத்தில் இல்லை, உங்கள் உடலுக்குள்ளேயே சேரக்கூடிய ஒரு அற்புதமான காந்த சக்தியாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.